Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்த பேங்க்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது, ரெண்டுத்தையுமே வந்து பார்க்கலாம். ஓகேவா, ரெண்டுத்துக்கும் வந்து சேமாக தான் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் தான் சேஞ்ச் ஆகுது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஐநூறு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, யூஆர்னா general category, S C, S T, O B C, இடபிள்யூசின்ட்டு பிரிச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கும்ன்ட்டு தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா, இதில் வந்து எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்க முக்கியமாக என்னென்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாபுக்குமே அப்படி தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா, ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து பிசி எம்பிசியை சேர்ந்தவங்க ஓபிசி சர்டிஃபிகேட் ஓபிசின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணுறதுக்கு ஓபிசி தான் வந்து தேவைப்படும். ஓகேவா, யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகேவா, ஓவரால் வேகன்சி இந்த யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரலாம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸுக்கும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ்க்கும், பிடபிள்யூடிக்கு டென் இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை எனி கிராஜுவேட் படித்தவங்க நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒன் இயர் ட்ரைனிங் வந்து இருக்கும், அப்ரெண்டிஸ்ஷிப் மாதிரி. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா, சேல்ரி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட். இதற்கு வந்து ஒரு எக்ஸாமினேஷன்ஸுமே வந்து வைக்கிறாங்க. அது வந்து நூறு மார்க்குக்கு, நூறு கொஸ்டின் நூறு மார்க்கு. அதில் என்னென்னலாம் ஆட் ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா general finance awareness, general English, quantitative aptitude, அப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ். ஓகேங்களா, இது எல்லாமே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுன்னு வச்சு நூறு மார்க்குக்கு வந்து வைக்கிறாங்க. ஓகேவா, ஒரு ஒன் ஹவர் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும், அதுதான் தமிழ்நாடுன்னா தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இதுக்கடுத்து ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது apprentice India dot government dot in இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும் மேண்டட்டரி. அதாவது நேட்ஸு, அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணுறது எதுனாலுமே வந்து இந்த வெப்சைட்டில் தான் வந்து பண்ணுவாங்க. இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நான் செப்பரேட்டாக போட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா, செக் பண்ணி பாருங்கள். அதான் நேட்ஸில் போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் இதை அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸு தான் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் இல்லை, நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரலு ஓபிசி கேட்டகரிலாம் எட்நூறுபா உங்களுக்கு ஃபீஸ் வந்து இருக்கும், ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா ஃபீமேலுக்கும் பார்த்தீங்கன்னா six hundred plus G S T, S C எஸ்டிக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜிஎஸ்டி, பிடபிள்யூடிக்கு நானூறுரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இதுதான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனு. ஓகேவா? இன்னொரு நோட்டிஃபிகேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றியுமே நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலே வேக்கண்ட் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, மாவட்ட வாரியாக. அது வந்து பார்த்திங்கன்னா சென்னை பிராட்வே சென்னையிலே சென்னை, திருவள்ளூர், கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், மதுரை, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதுநகர், திருப்பூர், சென்னை, காஞ்சிபுரம். ஓகேவா? இவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலலாம் இந்த ரைட் சைட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க எவ்வளோ வேக்கன்சி என்ன இருக்குது அப்படின்றத. அதனால் வந்து உங்கள் சொந்த ஊர்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துடலாம். ஓகே, இதுவுமே வந்து ஐஓபியிலிருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பேங்க் ரிலேட்டடான ஜாப் தான். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் செப்டம்பர் பத்தாம் தேதி அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களும் அதே மாதிரி தான் வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள், கம்யூனிட்டி வைஸ். இதில் டோட்டலாக ஒரு ஐநூற்றி ஐம்பது வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கு வந்து எனி கிராஜுவேட் முடித்தவங்க இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. Twenty to twenty eight age வரலும் இருக்கிறவங்க இதற்கு தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இதற்கான சேலரிஸ் வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து மெட்ரோ ஏரியாவில் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் ஃபிஃப்டீன் தௌசண்டு, அர்பன் ஏரியானா டுவெல் தௌசண்டு, செமி அர்பன் அல்லது ரூரல் ஏரியாஸ்னால் டென் தௌசண்ட் வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரையிலும் அதே மாதிரி தான் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு, அதே டாபிக்ஸ் தான். ஓகேவா? த ட்ரை பண்ணுறவங்க ரெண்டுத்துக்குமே கூட தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதில்னா Iob apprenticeship ப்ரோக்ராம். ஓகேவா? வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க, பிஎஃப்எஸ்ஐ எஸ்எஸ்சி டாட் காம். இந்த வெப்சைட்டில் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நேட்ஸ்லேயும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் பிடபிள்யூடி கேட்டகரிக்கு நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாவும், ஃபீமேல் எஸ்சி எஸ்டிக்கு எழுநூற்றி எட்டு ரூபாவும், ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாவும் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸு. அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன் அப்போ எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கும் வந்து கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் ஏதாச்சும் வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப் டீட்டெயில் பற்றியும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் செப்டம்பர் பத்தாம் தேதி. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஜாப்ஸுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.